கார்த்தி தீபா சீரியல் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சரி முதல்ல அந்த கம்பெனிக்கு போயிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஐஸ்வர்யாவுக்கு வந்து சுட சுட வந்து பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, குங்குமப்பூ பால். நம்ம அருண் அப்பன்னு பார்த்து ஸ்லிப் ஆயிடுறாங்க. வா வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தரா தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இது மாதிரி பால் குடிச்சிட்டு இருக்கப்ப ஸ்லிப் ஆகிட்டா நம்ம ஐஸ்வர்யா. அதான் வந்து நம்ம போய் அங்கே செக் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அருண் வந்து கேட்குறாங்க. வாமா வாமா போயிட்டு வந்துடலாம் போயிட்டு வந்துடலாங்கிற மாதிரி அந்த இடத்துல அபிராமி அம்மாவும் ரொம்ப பாட்டப்படுறாங்க. அச்சச்சோ, ஏற்கனவே ஒரு வாட்டி அபிராமி அம்மாவோட ஃப்ரெண்டை வந்து சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. திருப்பியும் அங்கே போனோம் எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. இந்த விஷயத்தில் நம்ம ஈஸியாக தப்பிக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேணாம், நான் வர முடியாது, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது குழந்தை மேலே அன்பு பாசம் வச்சிருக்கனால தானமா அவன் வந்து சொல்கிறான், போயிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லி அருணாச்சலன்லேருந்து எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. நம்ம தீபாவும் சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. என் குழந்தை மேலே எனக்கு பாசம்லாம் இருக்காதா, நீங்கள் சொன்னால் தான் எனக்கு பாசம் இருக்குமா, நான் தான் முடியாதுன்னு சொல்கிறேன்ல, எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவ சொல்கிறதெல்லாம் பார்த்தா நிச்சயம் வந்து இவ ஏதோ ஒன்று தில்லுமுள்ளு பண்ணுறான்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா ஒரு பக்கம் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அச்சச்சோ, இவ ஏதோ ஒன்று பண்ணி சதி திட்டம் போட்டு நம்ம மாட்டி விட்டுருவோம், நம்ம இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. பாத்தியாம்மா இது மாதிரி தாம்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து கோவமாக திமிரா கெத்தாக வந்து பேசிக்கிட்டு இருக்கா, நான் சொல்கிறத கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. தெரியும்ப்பா, அவளே வந்து சொல்கிறாள்ல, அவன் ஏன் இது மாதிரிலாம் பண்ண போகிறா, பரவாயில்ல, அவனுக்கு அங்கே போகவே பிடிக்கல போல இருக்குது. சில பேருக்கு அங்கே போனால் பயப்படுவாங்க, பிடிக்காதும்பாங்க, அதனால தான் நடந்திருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அபிராமி அம்மாவும் பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்கப்ப தீபா வந்து மைதிலிக்கிட்டையும் மீனாட்சிக்கிட்டையும் பேசுகிறாங்க. எனக்கு என்னமோ இந்த விஷயத்தில் வந்து சந்தேகமாக இருக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் வந்து தீபா வந்து சொல்கிறாங்க. ஏ இத்தனை வருஷம் கழிச்சு அவளே இது மாதிரி ஆகியிருக்கா, அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் யாரும் பொய் சொல்லுவாங்களா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் நம்புங்கக்கா, ஆனால் எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாக தான் இருக்குது, இவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் பொய் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு தீபா வந்து கான்ஃபிடண்ட்டாக வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரம்யா வந்து கம்பெனிக்கு வந்து வந்துடுறாங்க. ஃபைலெல்லாம் எப்போதும் வந்து பார்த்து தான் கையெழுத்து போடுவாங்க, இன்றைக்கி என்ன கேட்டோன்னே வந்து கையெழுத்து போட்டாங்க, ஒன்றும் புரியலையே, மேடம் வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்கன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னொன்னே அப்படியே வெளில வந்து நிற்கிறாங்க. ஒன்றை வந்து கார்த்தி வந்து மாதம் வந்து நிற்கிறாப்புல அந்த இடத்துல. எதுக்காக வந்திருக்கீங்க? இந்த கம்பெனியில் வந்து வேலை விஷயமா தான் வந்திருக்கேன். அப்படியா, சரி நீயுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேடம் யாரோ ஒருத்தவங்க வேலை விஷயமா வந்திருக்காங்க, அவங்கள உள்ளே விடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி வர சொல்லுன்னொன்னே கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல மேனேஜர் உள்ளே போய் பார்க்க சொல்லியிருக்காங்க, மேடம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது கதவை திறந்தா ரம்யாவோட ஏழு அடி ஃபோட்டோ வந்து இருக்குது அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வந்து பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இவ கம்பெனியா, இது தெரியாமல் வந்து இது மாதிரிலாம் உனக்கு பொது சேவைலாம் தேவையா கார்த்தி, இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கார்த்தி வந்து நிற்கிறாங்க.
ஒரு பக்கம் நீயா நீ எப்பட்றா என் கம்பெனியில் வந்து வேலைக்கு தேடி வந்திருக்க, என்னை ரோட்டில் வச்சு அப்படியே வந்து அவமரியாதை பண்ணிவிட்டு இப்போ நீ இது மாதிரி பண்ணுறியா? மேடம் அது மாதிரி நடந்துக்க சொல்லி சுச்சுவேஷன் சொன்னிச்சு மேடம், அதனால தான் பண்ணேன். நான் யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் நடந்துப்பேன், உனக்கெல்லாம் வேலையெல்லாம் தர முடியாது மேடம். மேடம் தயவு செஞ்சு மேடம் என்னை புரிஞ்சிக்கங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. நான் வேலையில் வந்து சுத்தமாக தங்கமாக வந்து பார்ப்பேன், உங்களுக்கே வந்து நல்லா தெரியும் மேடம். அது மட்டும் இல்லாமல் நான் வேலை பார்க்குற விதத்துலேயே உங்களுக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, வேலை அவ்வளோ சூப்பராக பார்ப்பேன், உங்களுக்கு என்ன மாதிரி ஒருத்தன் வந்து கிடைக்கவே மாட்டாங்கிற மாதிரி, இந்த வேலை இல்லைன்னா என் குடும்பமே என்னை வந்து மதிக்க மாட்டாங்க மேடம், தயவு செஞ்சு மேடம் சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. சரி இவனை வந்து பழி வாங்குறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இவனே நம்ம கம்பெனியில் வந்து வேலைக்கு சேர்ந்துருக்கான், இவனுக்கு நான் யார் என்ன ஏதுன்னு கூடிய சீக்கிரம் வந்து காட்ட போகிறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா அந்த இடத்துல நினச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. மேனேஜர் வந்து வர சொல்கிறாங்க, இந்த கம்பெனியில் வந்து வேலை போட்டு கொடுத்துருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது மேனேஜர் வந்து ஒருத்தவங்களை வந்து இன்டர்வியூ பண்ணி வைக்கிறதுக்காக வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. தம்பி நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து இருக்காங்க சூப்பர்வைசர்னு, அவர் தான் இங்கே ஆளினால் எல்லாமே, அவர்கிட்ட தான் நீங்கள் ட்ரெயின் அப் வந்து பண்ண போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுக்காக இந்த கம்பெனியில் வந்து வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கீங்க, எத்தனையோ கம்பெனி இருக்கே, நாங்களாம் வந்து இந்த கம்பெனியில் வந்து மல்லு கட்டுறதே எங்களுக்கு வேலை பொழப்பாக போச்சுப்பா, நீ எதுக்குப்பா இது மாதிரிலாம் பண்ணுற, உனக்கு நல்ல எதிர்காலம் நல்ல கம்பெனியாக வந்து அமையும், சின்ன வயசாக இருக்க இங்கே வந்து மாட்டிக்கணும்னு அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, நாங்களாம் எதுக்கு இந்த கம்பெனியில் வந்து மாட்டிக்கிறோம்னு நினைக்கிறியா, நாற்பதாயிரம் சம்பளம் வந்து கொடுக்குறாங்க, திருப்பியும் முதல்ல என்னெல்லாம் வேலையெல்லாம் தேட முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, எங்கள் அண்ணன் இந்த கம்பெனியில் தானே வேலைக்கு வந்து கிடைக்கணும்னு சொல்லியிருக்கான் பார்க்கணுன்னு, அப்படி இருக்கும்போது நான் எப்படி வேறு கம்பெனியில் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஒருத்தருக்கு வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. அவங்க யாரும் இல்லை, ஆல்ரெடி ஒரு ஃபேமஸான சீரியலில் வந்து சங்கரபாணி நடித்தவர் தான். இவருக்கு சூப்பர்வைசர் மாதிரி காட்டுறாங்க. ஏகப்பட்ட பேருக்கு வந்து நான் தொழில்னா நான் தான் கற்றுக் கொடுத்துருக்கேன், நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பில்டப் வந்து பேசுகிறாங்க. ஆல்ரெடி இவங்க ஆட்டோமொபைலில் ஏகப்பட்ட டிகிரிலாம் படித்து முடிச்சு தான் இங்கே வந்தாங்க. ஐயோ நமக்கு எதுவும் தெரியாது, இந்த பையனுக்கு ஆட்டோமொபைல்லாம் ஏகப்பட்ட விஷயம்லாம் தெரியுமா, சரி நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டியதான். தம்பி நான் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தொழில் கற்றுக் கொடுத்ததே நான் தான், அப்படி இருக்கும்போது என்கிட்ட வந்து வாலாட்டக்கூடாது, அண்ணனை பார்த்தா எதுவும் பெருசாக வந்து தெரியாது, ஆனால் நான் கண் அசைச்சாலே கை வந்து அசைச்சாலே அந்த ஓடாத மிஷின் கூட ஓட வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியான அப்படி திறமைக்காரங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து ஃபால்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரி செய்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நான் அந்த ஃபால்ட்டை வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பேன், என்ன மாதிரி மிஷினில் எப்படி எப்படியெல்லாம் ஃபால்ட் வரும்னு நினச்சி யோசிச்சுட்டே இருப்பேன்னா அதை எப்படி எப்படிலாம் சரி செய்யணும்னு நினைப்பேன். நான் வந்து சும்மா இங்கே தூங்குற மாதிரி இருக்கும், ஆனால் ஃபால்ட்டு வந்துச்சுன்னா நான் தான் மொதல் ஆளாக வந்து எல்லாத்தையும் சரி செய்வேன் தம்பி, அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிண்ணே சரிண்ணே, நீ என்னை அண்ணன் கூப்பிட்டுட்ட, அதனால நான் உன்னை தம்பின்னு கூப்பிட்றேன், உன் பேர் என்ன? கார்த்தி. ஸ்டைலாக தான் இருக்க, ஓகே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கீழே வந்து காலை தொட்டு கும்பிட்ற மாதிரி கீழே வந்து குனிகிறாங்க. தம்பி மரியாதை மனசுல இருந்தால் போதும். இல்லைங்க ஸ்பேனர் வந்து இருக்குது அதை எடுத்தேன். ஓ அப்படியா, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா, சரி சரி தம்பி, இப்போ நீ என்ன பண்ணுறேன்னா எல்லா மிஷினையும் வந்து தொடச்சி பல பல நாக்கு பாரு அப்படின்னு சொன்னோன்னே அது மாதிரியே துடைக்கிறதுக்கு வந்து போகிறாங்க. முதல்ல வந்து தொழில் வந்து பேசிக்காக வந்து கொத்து தரேன். எப்போதும் மிஷினரிஸ் எல்லாம் வந்து ஆயில் போட்டு தொடச்சி நீட்டாக வச்சுக்கிட்டா தான் அது வந்து சூப்பராக வந்து மிஷின் வந்து ஆப்ரேட் ஆகிட்டே இருக்கும். முதல்ல இதுதான் பேசிக். இதை முதல்ல வந்து செஞ்சாலே வந்து மிஷின் வந்து பாதி மிஷின் வந்து ஃபால்ட்டே ஆகாது. தம்பி தெரிஞ்சுக்கிறியா அப்படிங்கிறாங்க. பெரிய ஆளாக இருப்பார் போல இருக்கே, அடிப்படையிலேருந்து சொல்லி தருவார் போல இருக்குன்னு நினச்சிட்டு கார்த்தி வந்து அப்படியே வந்து போய் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா பேச்ச ஆரம்பிக்கிறாங்க தீபா கிட்ட. என்ன அத்தை எனக்காக வந்து பாட்டு பாடுவியா என்ன அத்தை, உண்மையிலே நீங்கள் தான் அப்படி பேசுகிறீங்களா? இது மாதிரிலாம் நீ கேட்க மாட்டீங்களே, என்ன நீ வந்து பெரிய பெரிய ஸ்டேஜில் மட்டும்தான் பாடுவியா, எனக்காகலாம் பாட மாட்டியா? பாடு தீபா, உன் குரலை கேட்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ஆப்போசிட்டில் வந்து ஐஸ்வர்யாவும் ரியாவும் ஐயோ இப்போ பாடுற பாட்டெல்லாம் நம்ம வந்து கேட்கணுமா, இதெல்லாம் தேவையா, நம்ம தலையெழுத்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரியாவும் ஐஸ்வர்யாவும். அப்போன்னு பார்த்து அத்தை உண்மையாக தான் சொல்கிறீங்களா, சரி நான் உன்னோட ரசிகையாக வந்து கேட்குறேன், எனக்காக வந்து பாட்டு பாடுவியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ரசிகையெல்லாம் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்காக பாட்டு பாடணும் அவ்வளோதானே, நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன். என் அத்தை வந்து இது மாதிரிலாம் என் வாய்ஸை வந்து ரசிக்க மாட்டாங்களான்னு நினச்சி எத்தனை நாள் தெரியுமா ஆசை அத்தை, நீங்கள் வந்து இது மாதிரி வந்து என்னோடய பாட்டை வந்து கேட்கணும்னு நினச்சி நானும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன்னு சொல்லி சாமி ரூமுக்கு வந்து குடுக்குன்னு போய் சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது வந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இந்த மீனாட்சி வந்து பேசுகிறாங்க, என் காதுலையும் வந்து விழுவுற அளவுக்கு சத்தமாக வந்து பாடுமா, நானும் உன் பாட்டை வந்து ரசிக்கணும், ரொம்ப நாள் ஆச்சுல நீ பாட்டு பாடி அப்படின்னு சொல்லும்போது அப்பன்னு பார்த்து கார்த்திகிங்கிற மாதிரி சூப்பரான ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணி பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தீபா. இது எல்லாத்தையும் வந்து ரசித்து ஆனந்தமாக கேட்டுட்டு இருக்காங்க. இவ வாய்ஸ் எல்லாம் இத்தனை நாளாக நான் ரசிக்காமல் விட்டுட்டேன், இவளோட வாய்ஸுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த வாய்ஸ்க்கு நான் அங்கீகாரம் கொடுக்காம விட்டுட்டேங்க, அதெல்லாம் தப்பு தான். என் மருமக எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, பெரிய சிங்கருங்க. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் இவளை வந்து கௌரவப்படுத்துறதுக்காக பிரம்மாண்டமான ஸ்டேஜில் வந்து பாட வைக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மா சூப்பராக வந்து பாடுற மாதிரி காட்டி எபிசோட் வந்து ஆல்ரெடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.